உலகத்திலே அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு எதுன்னு கேட்டால் நீங்கள் எல்லாரும் ஈஸியாக சொல்லிடுவீங்க. ஆனால் உலகத்திலே கம்மியான மக்கள் வாழக்கூடிய நாடுகள் எவை என்பதை தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. இந்த உலகத்திலே ரொம்ப கம்மியான மக்கள் தொகை கொண்ட நாடுகள் எந்தெந்த நாடுகள், அவங்களுடைய முழு தகவலையும் நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ உலகத்தில் டாப் 10 நாடுகள், அதாவது மக்கள் தொகையில் குறைவாக உள்ள டாப் 10 நாடுகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் 10வது இடத்துல மால்டா, 316 சதுர கிலோமீட்டர் அளவு கொண்ட இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா 5,35,064 பேர் இருக்காங்க. ஸோ இந்த மால்டா நகரத்தில் இவ்வளோதான் மக்கள் தொகை. இவங்க 10வது இடத்துல இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியாக 9வது இடத்துல மாலத்தீவு, 298 சதுர கிலோமீட்டர் அளவு பரப்பளவு கொண்ட இந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னா 5,21,021 பேர், இவ்வளோதான் மக்கள் தொகை அங்கே இருக்காங்க. ஸோ மாலத்தீவு நம்ம பக்கத்தில் தான் இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 5,21,021 பேர் இருக்காங்க. 8வது இடத்துல செயின்ட் ஜோஸ், இதோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா 261 கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த நாடு. இதில் எவ்வளோ மக்கள் தொகை இருக்காங்கன்னா 47,755 பேர் இருக்காங்க. 7வது இடத்துல மார்ஷல் தீவு இருக்கு. ஸோ இதோட சதுர கிலோமீட்டர் அளவு பார்த்தீங்கன்னா 181 சதுர கிலோமீட்டர் அளவில் வந்து இதோட அளவு இருக்கு. ஸோ இங்கே மக்கள் எவ்வளோ மக்கள் இருக்காங்க, 41,996 பேர் தான் இந்த இடத்துல வந்து வசிக்கிறாங்க. 6வது இடத்துல பார்த்தீங்கன்னா லிக்டென்ஸ்டைன். ஸோ 161 கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டர் அளவு பரப்பளவு தான் இந்த நாடு இருக்கு. இந்த நாட்டில் வந்து மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா 39,594 பேர் வந்து இந்த நாட்டில் இருக்காங்க. ஸோ இதுக்கு இவங்களுக்கு முன்னாடி யார் இருக்காங்கன்றதை நம்ம பார்த்துருவோம். சான் மரீனா, இந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 33,642 பேர் இருக்காங்க. 61 சதுர கிலோமீட்டர் தான் இதோட அளவே. டோட்டல் அந்த நிலப்பரப்பு பார்த்தீங்கன்னா 61 சதுர கிலோமீட்டர். ஸோ இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய அளவு பார்த்தீங்கன்னா 33,642 பேர் வந்து இங்கே வசிக்கிறாங்க. ஸோ நாலாவது இருக்கிற இடம் அப்படின்னு யாருன்னு நம்ம பார்த்துருவோம். ஸோ நாலாவதா இருக்கக்கூடிய அந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னா துவாலு, 26 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ரொம்ப சின்ன நாடு. ஸோ இங்கே இந்த சின்ன நாட்டில் எவ்வளவு மக்கள் இருக்காங்கன்றதை நம்ம பார்த்துருவோம். 11,396 பேர் தான் இந்த நாட்டிலேயே இருக்காங்க. 11,396 பேர் தான் இந்த நாட்டில் இருக்காங்க. ஸோ துவாலு தான் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது இடத்த நம்ம கவுண்ட் டவுனில் பிடிக்குது. ஸோ மூணாவது இடத்துல யார் இருக்காங்கன்றத நம்ம பார்த்துருவோம். நவுரு, நவுருன்னா நான் நகர்ந்து போகிற சொல்கிறேன்னு நினச்சிடாதீங்க. நவுரு அப்படின்றது அந்த நாட்டோட பேர். ஸோ வெறும் 21 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்த நாடு. ஸோ இந்த 21 சதுர கிலோமீட்டர்ல எவ்வளோ மக்கள் இருக்காங்கன்றதை நம்ம பார்த்துருவோம். 12,780 பேர் வந்து இந்த நாட்டில் வந்து வசிக்கிறாங்க. ஸோ இந்த நவுரு கிராமம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, நவுரு நாடு தான் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல இருக்கு. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா மொனாக்கோ. இவங்களோட நிலப்பரப்போட அளவு பார்த்தீங்கன்னா 1.95 கிலோமீட்டர் சதுர கிலோமீட்டர் அளவு தான் வந்து இவங்க பரப்பளவே. ஸோ 2 சதுர கிலோமீட்டர் கூட கிடையாது, அதுக்கும் குறைவான இடம் தான் இந்த நாட்டுக்கு இருக்கு. ஸோ இந்த இவ்வளோ குறைவாக இருக்கிற இந்த நாட்டில் எவ்வளோ பேர் வாழ்கிறாங்க? 36,297 பேர் வந்து இந்த 2 கிலோமீட்டர் சதுர அளவு கொண்ட பரப்பளவு கொண்ட இந்த நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 36,297 பேர் வசிக்கிறாங்க. ஸோ டாப் 9 நம்ம பார்த்துட்டோம். ஸோ முதலாவது இடத்துல இந்த உலகத்திலே மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட நாடு அப்படின்ற இடத்துல முதலாவது இடத்துல இருக்க போகிற நாடை தான் நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்க போறீங்க. இது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். மற்ற எல்லா நாட்டையும் வந்து இது தூக்கி சாப்பிட்றோம். அந்த அளவுக்கு இதோட இடத்தோட அளவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கம்மி. ஸோ 0.44 சதுர கிலோமீட்டர், அதாவது ஒரு அரை கிலோமீட்டர் கூட கிடையாது. இந்த பக்கம் போனால் ஒரு அரை கிலோமீட்டர் போக முடியாது, இந்த பக்கம் போனால் ஒரு அரை கிலோமீட்டர் போக முடியாது. ஸோ வேற நாட்டுக்கே நம்ம போயிடுவோம். ஸோ இதோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா 0.44 சதுர கிலோமீட்டர் அளவு தான் இருக்குது. இவங்க தான் வந்து உலகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன நாடு, ரொம்ப ரொம்ப சின்ன நிலப்பரப்பை கொண்ட நாடு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்கே எவ்வளவு மக்கள் வந்து வசிக்கிறாங்கன்றத நம்ம பார்ப்போம். வெறும் 524 பேர் தான் அந்த வாட்டிகன் சிட்டியில் இருக்காங்க. ஸோ இது சுற்றுலாத்தலமாக இருக்கு. அந்த பல்வேறு நாடுகள்லேருந்து இங்கே ஏராளமான மக்கள் வருவாங்க, போவாங்க. ரொம்ப இது ஆன்மீக தலமாகவும் பார்க்கப்படுது. ஸோ இங்கே வருமானம் இது மாதிரி விஷயம்லாம் பெரிய விஷயமா இல்லை. ஆனால் இந்த வாட்டிகன் சிட்டியோட அளவு பார்த்தீங்கன்னா, ஸோ நீங்கள் கையை நீட்டினா கூட பக்கத்து நாட்டிலேருந்து வந்து ஒருத்தர் இது எங்கள் நாடு கையை மடக்கி வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க போல இருக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப சின்னதாக இருக்குது. ஒரு அரை கிலோமீட்டர் கூட கிடையாது. 0.44 சதுர கிலோமீட்டர் அளவில் தான் இந்த வாட்டிகன் சிட்டியே இருக்குது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலானோர் வந்து பார்த்தீங்கன்னா தேவாலயங்களை சார்ந்தவங்களாகவே இருக்காங்க. ஸோ இங்கே இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா சர்ச்சு, தேவாலயங்கள் இது மாதிரி விஷயத்துல அடங்கினதாகவே இருக்கு. ஸோ இது வந்து ஒரு தேவஸ்தலம் அப்படின்ற அளவுக்கு இருக்கு. இதுல இங்க இருக்கக்கூடியவங்களும் பார்த்தீங்கன்னா 90% பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அது சம்மந்தமான உயர் பதவியில் இருக்கவங்க, அது சம்மந்தமான விஷயத்துல இருக்கவங்க, அது மாதிரி ஆளுங்க தான் வந்து இந்த சிட்டிக்குள்ளவே இருக்காங்க. ஸோ வெளியாட்கள் இங்கே அளவுக்கு அதிகமாக வர அவங்க விருப்பம் இல்லை. ஸோ வந்து வெளியாட்கள் வரலாம், போகலாம், சுற்றி பார்க்கலாம், இது மாதிரி விஷயத்துல இருக்கலாமே தவிர ஸோ இங்கே ஸ்டே பண்ணியோ இல்லை அங்கே குடியுரிமை வாங்கியோ அங்கே கண்டிப்பாக இருக்க முடியாது. இதுதான் அந்த வாட்டிகன் சிட்டியோட மிக சிறப்பு. ஸோ கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு நல்ல பதிவை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க.
ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பொது அறிவு நீங்கள் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. இந்த உலகத்திலேயே ரொம்ப சின்ன நாடு எது, அதில் எவ்வளோ மக்கள் இருக்காங்கன்ற தகவல் நீங்கள் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்படும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணிடுவீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். ஸோ தயவு செஞ்சு நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா அரிய தகவலும் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். நீங்களும் அதை பார்த்து பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை நாளை இரவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.